வணக்கம் நண்பர்களே. இன்றைய அவசர உலகில் நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். பணம், பதவி, அந்தஸ்து என எல்லாவற்றையும் தேடி ஓடும் நாம் எதை தொலைக்கிறோம் தெரியுமா? நம்முடைய ஆரோக்கியத்தை. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பார்கள். அந்த சுவர் தான் நம் உடல். மனிதனுடைய ஆரோக்கியம், இளமை, நோயற்ற வாழ்க்கை இவை அனைத்துமே நம் உடலின் உட்புற உறுப்புகளின் ஆரோக்கியத்தை பொறுத்தது. நமது உடலில் உள்ள ராஜ உறுப்புகள் எவ்வளவு பலமாக இருக்கின்றதோ அவ்வளவு காலம் நாம் அடுத்தவர் உதவி நின்று வாழ முடியும். உங்களை சுற்றி இருப்பவர்களை விட நீங்கள் ஒரு பத்து வருடம் கூடுதலாக இளமையோடும் தெம்போடும் இருக்க வேண்டும் என ஆசைப்படுகின்றீர்களா? அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது மிக முக்கியமான காரியம் உங்கள் உடல் சூட்டை குறைப்பதுதான். அதற்கான வழி பாதாம் பிசின். இது உடல் சூட்டை தணித்து நூறு ஆண்டு வாழ வழிகாட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்பாக நான் பதிவிடும் ஆரோக்கிய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேர தமிழ் ஆரோக்கியம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிடுங்க. பிறகு வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது அவங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். உடல் சூடு ஏன் உயர்கிறது? நமது உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த இயக்கத்தின் போது வெளிப்படுகின்ற ஆற்றலை தான் நாம் மெட்டபாலிசம் அல்லது வளர்ச்சிதை மாற்றம் என்று அழைக்கின்றோம். இந்த அணுக்கள் சரியாக இயங்க மூன்று விஷயங்கள் தேவை. பிராணவாயு, நீர்ச்சத்து, இயக்க ஆற்றல், அதாவது ஆக்சிஜன், ஹைட்ரேஷன், எனர்ஜி. இந்த செயல்பாட்டின் போது ஒரு இன்ஜின் ஓடும்போது எப்படி வெப்பத்தை உருவாக்குகிறதோ அதே போல் நமது உடலிலும் வெப்பம் உருவாகிறது. இது இயல்பான ஒன்றுதான். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு தேவையில்லாத கழிவுகள் உடலில் தங்கிவிடுகின்றன. இந்த கழிவுகள் முறையாக வெளியேறாத போது உடலில் ஒருவித தேவையற்ற சூடு உருவாகிறது. நவீன மருத்துவத்தில் இதை ரைஸ்டு மெட்டபாலிக் ரேட் என்று அழைக்கின்றார்கள். உதாரணமாக ஒரு கிலோமீட்டர் நடப்பதற்கு உங்களுக்கு நூறு கிலோ கலோரி ஆற்றல் தேவை என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் உங்கள் உடல் சூடு அதிகமாக இருந்தால் அதே தூரத்தை கடக்க உங்கள் உடல் இருநூறு கிலோ கலோரி ஆற்றலை செலவிடும். இப்படி தேவையில்லாமல் ஆற்றல் விரயமாகுவதால் உடல் விரைவில் முதுமையடைகிறது. சர்க்கரை நோய், இதய நோய்கள், புற்றுநோய் போன்ற பயங்கரமான நோய்கள் ஏற்படுவதற்கு இந்த தேவையற்ற உடல் சூடும் சீரற்ற வளர்ச்சிதை மாற்றமும் அடிப்படை காரணம். பாதாம் பிசின் இயற்கையின் ஒரு விலை மதிப்பற்ற வரம் என்றே கூறலாம். நமது சித்தர்களும் ஞானிகளும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இதற்கான தீர்வை சொல்லிவிட்டார்கள். எண்ணெய் தேய்த்து குளிப்பது முதல் காலநிலைக்கு ஏற்ப உணவு உண்பது வரை அனைத்தும் உடல் சூட்டை குறைக்கவே உருவாக்கப்பட்டன. அதில் மிக முக்கியமான கணக்கிட முடியாத மருத்துவ குணங்களை கொண்டதுதான் பாதாம் பிசின். இது ஏதோ ஒரு சாதாரண மரப்பிசின் அல்ல. இது இயற்கை நமக்கு கொடுத்திருக்கும் காயக்கல்பம். இதனுடைய நன்மைகள் என்னவென்று பார்க்கும்போது, ஆண்களின் தாம்பத்திய பலவீனம். இதற்கு பல உளவியல் காரணங்கள் இருந்தாலும் உடல் ரீதியான முதன்மை காரணம் அதிகப்படியான உடல் சூடு. பத்து கிராம் பாதாம் பிசினை இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் அதை அரைத்து சாப்பிடுங்கள். இது உடலுக்கு இரும்பு போன்ற பலத்தை கொடுக்கும். தாம்பத்திய பலகீனம் உள்ளவர்கள் ஒரு மண்டலம் இதை சாப்பிட்டு வந்தால் மாற்றத்தை நீங்களே உணர்வீர்கள். அடுத்து பெண்கள் ஆரோக்கியம். வலி இல்லாத மாதவிடாய். பெண்கள் இன்று சந்திக்கும் மிக கொடுமையான விஷயம் மாதவிடாய் காலவலி. வெள்ளைப்படுதல். இது வெறும் திரவம் வெளியேற்றுவது மட்டுமல்ல, இது உங்கள் உடலின் சக்தியை உறிஞ்சிவிடும். இடுப்பு வலி, கண் எரிச்சல், எந்நேரமும் படுத்து கிடக்கலாம் என்ற சோர்வு, இவற்றுக்கெல்லாம் அடிப்படை காரணம் உடல் சூடுதான். பாதாம் பிசின் பெண்களுக்கு ஒரு சிறந்த யுத்த மருந்து. நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் மெனோபாஸ் நிலையை அடையும் பெண்களுக்கு ஏற்படும் ஹாட் ஃப்ளாஷஸ் எனப்படும் உடல் தகிப்பை இது கட்டுப்படுத்தும். மூலம் மற்றும் பௌத்திரம். இன்று பத்து வயது குழந்தைகள் கூட மூல நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். இதற்கு காரணம் ஜங்க் உணவுகளும் ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்யும் முறையும் தான். குறிப்பாக ஒரு நாளைக்கு அறுபதுலேருந்து எழுபது கிலோமீட்டர் டூ வீலர் பயணம் செய்யும் ஆண்களுக்கு ஆசனவாயில் கடும் வெப்பம் உருவாகிறது. இது ஆசனவாய் வீக்கம், இரத்த மூலம் மற்றும் பௌத்திரம் போன்ற பாதிப்புகளை உருவாக்குகிறது. பாதாம் பிசினை தொடர்ந்து சாப்பிடும்போது குடல் குளிர்ச்சி அடையும், மலம் இளகி மென்மையாக வெளியேறும். ஆசனவாயில் உள்ள காயங்கள் இயற்கையாகவே ஆறத் தொடங்கும். அடுத்து இளநரை. இளநரை என்பது பித்தத்தின் வெளிப்பாடு. பித்தம் தலைக்கு ஏறும்போது முடி வேர்க்கால்கள் பலவீனமடைந்து நரைக்கின்றன. பாதாம் பிசினை உணவில் சேர்த்தால் முடி உதிர்தல் நிற்கும், பித்தம் தணிந்து கண்கள் பிரகாசமாகும், முகம் பொலிவு பெறும், தொப்பை மற்றும் உடல் எடை குறைய உதவும். குழந்தையின்மை மற்றும் ஹார்மோன் குறைபாடுகள். இன்று பல தம்பதியினர்கள் சொல்லும் மிக பெரும் குறை திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை என்பதுதான். நவீன மருத்துவ பரிசோதனைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு எல்லாம் சரியாக இருக்கிறது, ஆனால் கரு தரிக்கவில்லை என்று வருந்துவார்கள். நாடியை பரிசோதிக்கும் போது இவர்களுக்கு இருக்கும் முக்கியமான பாதிப்பு கர்ப்பப்பை சூடு மற்றும் ஆண்களுக்கு விந்து அணுக்களின் பலவீனம். பாதாம் பிசின் பெண்களுக்கு கர்ப்பப்பை தசை நார்களை வலுப்படுத்துகிறது. உடல் சூட்டினால் கருமுட்டை சிதைவதை தடுத்து ஆரோக்கியமான கருத்தரிப்புக்கு வழிவகை செய்கிறது. ஆண்களின் விந்து அணுக்களின் எண்ணிக்கையை உயர்த்துவது மட்டுமின்றி அவற்றின் நீந்தும் வேகத்தையும் அதிகரிக்கிறது. இதனை ஒரு மருந்தாக எண்ணாமல் கணவனும் மனைவியும் தினமும் காலையில் ஒரு வேளை உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது உடலின் பித்தத்தை நீக்கி இனப்பெருக்க மண்டலத்தை குளிர்ச்சியடைய செய்யும். சர்க்கரை நோயாளிகளுக்கு பாதாம் பிசின். சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கும் பாதாம் பிசின் ஒரு வரப்பிரசாதம். எப்படி தெரியுமா? சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு கால்களில் எரிச்சல், அதிகப்படியான தாகம் மற்றும் சிறுநீரக தொற்றுகள் அடிக்கடி ஏற்படும். பாதாம் பிசின் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை நேரடியாக குறைக்காவிட்டாலும் சர்க்கரை நோயினால் ஏற்படும் பக்க விளைவுகளை மிகச் சிறப்பாக கட்டுப்படுத்துகிறது. சர்க்கரை நோயாளிகள் இதனை பாலில் கலக்காமல் நீராகாரத்தில் அல்லது மோரில் கலந்து சாப்பிட வேண்டும். இது உடலில் உள்ள திசுக்களுக்கு குளிர்ச்சியை தந்து நரம்பு எரிச்சலை சீராக்கும். அடுத்து செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியம். நமது குடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நாம் உண்ணும் உணவில் உள்ள சத்துக்கள் இரத்தத்தில் சேரும். ஆனால் இன்று நாம் உண்ணும் துரித உணவுகள் குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை அழித்து விடுகின்றன. பாதாம் பிசின் ஒரு சிறந்த ப்ரீபயோட்டிக்காக செயல்படுகிறது. இது குடல் சுவர்களில் ஒரு மெல்லிய பாதுகாப்பு படலத்தை உருவாக்கி அமிலத்தன்மையால் குடல் சுவர்கள் அரிப்பதை தடுக்கிறது. மலச்சிக்கல் உள்ளவர்கள் இரவு தூங்குவதற்கு முன் பாதாம் பிசினை வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடித்தால் மறுநாள் காலை குடல் சுத்தமாகி உடல் லேசாகும். நரம்பு தளர்ச்சி மற்றும் எலும்பு வலுவிழப்பு. நண்பர்களே, இன்று நாற்பத்தைந்து வயதை தொட்டாலே பலருக்கு கைகால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி மற்றும் மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் வந்துவிடுகின்றன. நடக்கும்போது எலும்புகள் ஒன்றோடு ஒன்று உரசும் சத்தம் கேட்கிறது என்று பலர் வருத்தப்படுகிறார்கள். எலும்புகளுக்கு ஒரு நெய்ப்புத்தன்மை, லூப்ரிகேஷன் தேவை. நம் உடலில் பித்தம் அதிகமாகும் போது மூட்டுகளில் உள்ள அந்த நெய்ப்புத்தன்மை வறண்டு போகிறது. பாதாம் பிசின் இயற்கையிலேயே ஒரு பிசுபிசுப்புத்தன்மையும் குளிர்ச்சியையும் கொண்டது. இது மூட்டுகளுக்கு இடையில் உள்ள திரவத்தை, அதாவது சினோயல் ஃப்ளூயிடை சீராக வைத்திருக்க உதவுகிறது. குறிப்பாக நரம்பு மண்டலத்தை சீராக்கி கை நடுக்கம் மற்றும் அதிகப்படியான உடல் பலவீனத்தை போக்க இது ஒரு மிக சிறந்த காயக்கல்ப மருந்து. அடுத்து மன அழுத்தமும் உடல் சூடும். மனம் சரியாக இருந்தால்தான் மனிதம் சரியாக இருக்கும். உடல் சூட்டிற்கும் மன அழுத்தத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. உங்கள் உடலில் பித்தம் அதிகமாகும் போது உங்கள் மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தில் வெப்பம் அதிகரிக்கிறது. இது தேவையற்ற கோபம், எரிச்சல் மற்றும் தூக்கமின்மையை உருவாக்குகிறது. தூக்கத்திற்கு ஒரு எளிய வழி, இரவு படுக்கப் போவதற்கு முன்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் பாதாம் பிசினை இளம் சூடான பாலில் கலந்து குடித்து பாருங்கள். அது உங்கள் மூளையை தணித்து நரம்புகளை அமைதிப்படுத்தி ஆழ்ந்த உறக்கத்தை கொடுக்கும். தூக்க மாத்திரைகளை தேடி ஓடுபவர்களுக்கு இது ஒரு இயற்கை மாற்றாகும். நவீன ஆராய்ச்சியாளர்கள் பாதாம் பிசினை பற்றி வியக்கத்தக்க தகவல்களை கூறுகின்றனர். இதில் அதிகப்படியான தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது ஒரு நேச்சுரல் கூலண்ட். இதில் உள்ள பாலிசாக்கரைட்ஸ் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை இயற்கையாகவே தூண்டுகிறது. குடல் புண்களை இது குணப்படுத்தும் விதம் குறித்து பல மருத்துவ ஆய்வுகள் இன்றும் உலகளவில் நடந்து கொண்டிருக்கின்றன. நம் முன்னோர்கள் இதை வெறும் ஜிகர்தண்டா பொருளாக மட்டும் பார்க்கவில்லை, இதை ஒரு தற்காப்பு உணவாகத்தான் பார்த்தார்கள். சர்க்கரை நோய் மற்றும் உடல் சூட்டை தணிக்க ஒரு நூறு நாள் மராத்தான் போல இந்த பாதாம் பிசின் பயன்பாட்டை தொடங்குங்கள். முதல் பத்து நாட்களில் உங்கள் செரிமானம் சீராவதை உணர்வீர்கள். நாற்பது நாட்களில் உங்கள் தோல் பொலிவு பெறுவதை காண்பீர்கள். நூறு நாட்களின் முடிவில் உங்கள் உடலில் புதிய தெம்பும் இளமையும் குடிபுகுந்திருப்பதை நீங்கள் உணர முடியும். மதுரையின் ஜிகர்தண்டா உலக புகழ் பெற்றது. ஏன் தெரியுமா? மதுரை போன்ற கடும் வெப்பம் உள்ள ஊர்களில் மக்களின் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க நம் முன்னோர்கள் கண்டுபிடித்ததுதான் இந்த பானம். ஜிகர்தண்டாவின் முக்கிய பொருளே பாதாம் பிசின் தான். இதை உண்ணும் முறை: ஐந்து கிராம் பாதாம் பிசினை நூறு எம்எல் தண்ணீரில் ஊற வைக்கவும். மறுநாள் காலை அது ஜல்லி போல இருக்கும். அதை மிக்சியில் போட்டு சிறிது பால் அல்லது உங்களுக்கு பிடித்த பழசாறு சேர்த்து அரைத்து குடிக்கவும். சர்க்கரை நோயாளிகள் இனிப்பு சேர்க்காமல் மோரில் சேர்த்து பருகலாம். இது இன்னும் கூடுதல் பலன் தரும். எந்த ஒரு மருந்தும் முறையான பத்தியத்தோடு இருந்தால்தான் முழு பலன் தரும். பாதாம் பிசின் சாப்பிடும் காலத்தில் மது மற்றும் புகைப்பழக்கத்தை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இவை உடலில் மீண்டும் வெப்பத்தை ஏற்றி பிசினின் பலனை குறைத்துவிடும். அதிகப்படியான காரம் மற்றும் மசாலா உணவுகளை குறைக்க வேண்டும். ஐஸ் வாட்டரை குடிப்பதை தவிர்க்கவும். இயற்கையான பானை தண்ணீரை பயன்படுத்தவும். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த பதிவின் நோக்கம் உங்கள் சமையலில் இருக்கும் ஒரு எளிய பொருளின் மகத்துவத்தை உங்களுக்கு உணர்த்துவதுதான். சர்க்கரை நோயை தணிக்க நூறு நாள் மராத்தான் என்ற இந்த ஆரோக்கிய பயணத்தில் பாதாம் பிசின் உங்கள் உற்ற நண்பனாக இருக்கும். உடல் சூட்டை தணிப்பது என்பது வெறும் நோயை தீர்ப்பது மட்டுமல்ல, அது உங்கள் ஆயுளை நீட்டிப்பது. தொண்ணூறு வயதானாலும் கையில் தடியின்றி கண்ணாடியின்றி கம்பீரமாக நீங்கள் நடக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். இந்த பாதாம் பிசினை இன்று முதல் உங்கள் வாழ்வில் ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்ளுங்கள்.
உங்கள் வீட்டில் இருக்கும் முதியவர்கள், வளரும் குழந்தைகள் மற்றும் உழைக்கும் வர்க்கத்தினர் என அனைவருக்கும் இந்த இதை பழக்கப்படுத்துங்கள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். மற்றும் ஒரு இயற்கை ஆரோக்கிய பதிவில் சந்திக்கும் வரை ஆரோக்கியமாக இருங்கள், நலமுடன் இருங்கள். நன்றி, வணக்கம்.